வணக்கம். நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை அவர் பிறந்த மண்ணில் நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் மட்டுமல்ல, பதினோரு ஆண்டு காலம் மத்தியிலே அமைச்சராக பொறுப்பேற்கின்ற வாய்ப்பினை வழங்கிய தலைவர் கலைஞர் என்கின்ற அந்த அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன். தலைவர் கலைஞர் அவர்களை, அவர் பிறந்த மண்ணை உங்களோடு நானும் சேர்ந்து வணங்குகிற அதே நேரத்தில் திருவாரூர் என்ற பூகோள எல்லைக்குள், சின்ன சிட்டிகைக்குள் இந்த மாபெரும் தலைவனை அடக்க உங்களால் முடியாது, முயற்சிக்காதீர்கள். என்னதான் மத்திய அமைச்சராக இருந்தாலும் பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் தஞ்சை மாவட்டத்திற்கும் போட்டி நடந்தால் நான் பெரம்பலூர் தான் வெல்ல வேண்டும் என்று எண்ணுவேன். அதை போல ஒரு இறுக்கம் காரணமாக, பிடிப்பு காரணமாக அவர்கள் இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள். அண்ணா அடிக்கடி சொல்லுவார், புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சூல்ஸ் என்று சொல்லுவார். ஒரு இயக்கத்தை, ஒரு நாட்டை, ஒரு நாட்டினுடைய அரசியலை, சமூகவியலை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நூறு ஆண்டுகளை ஒரு சின்ன மாத்திரைக்குள் அடக்கி சக்கையாக பிழிந்து அதை பார்க்க வேண்டும் என்று சொல்லுவார். தலைவர் கலைஞர் அவர்களுடைய எண்பத்தி ஆண்டு எட்டு ஆண்டுகால வரலாற்றை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், தமிழ்நாட்டினுடைய ஒரு இருநூறு ஆண்டு வரலாற்றை சுருக்கி பார்த்தால் அவர் வாழ்ந்த இந்த எண்பத்தி எட்டு ஆண்டுகளும் தெரியும், இந்த வாழ்க்கையின் தொடர்பாக ஏற்கனவே இருக்கின்ற இன்னொரு நூறு ஆண்டுகளும் தெரியும் என்பதை இந்த மேடையிலே என்னால் நிரூபிக்க முடியும். ஈவே ராமசாமி என்கிற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகத்திலே இருக்கிற பிற சமுதாயத்தினரை போல் அறிவும் மானமும் உள்ள சமுதாயமாக ஆக்குகிற தொண்டினை மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன். அந்த தொண்டினை செய்வதற்கு எனக்கு யோகிதை இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் அந்த தொண்டினை செய்வதற்கு இந்த மண்ணில் வேறு எவனும் முன்வராத காரணத்தினால் நான் செய்கிறேன் என்று பெரியார் சொன்னார். அவ்வளவு பெரிய பெரியார், எனக்கு எந்த பற்றும் கிடையாது, நாட்டுப்பற்று கூட எனக்கு கிடையாது. ஏன்? இந்த நாடு வாழ வேண்டும் என்பதற்காக தமிழை நான் நேசிக்கிறேன், எனக்கு மொழி பற்று கூட கிடையாது என்று சொன்ன தந்தை பெரியார் அண்ணா மறைந்த போது சொன்னார், அண்ணாவினுடைய மறைவிற்கு பிறகு தமிழர்களின் மாபெரும் சொத்தாகவே தலைவர் கலைஞர் அவர்களை பார்க்கிறேன் என்று தந்தை பெரியார் சொன்னார். பெரியார் சொன்ன அந்த அண்ணாவை தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணா மறைந்த போது எழுதினார். அண்ணாவிற்கு கவிதை எழுதுகிற போது தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், அண்ணாவை தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அருள்மொழி காவலர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் அன்னை பெயரும் தந்தார். அண்ணாவுக்கு தலைவர் கலைஞர் சொன்ன இலக்கணம். ஆனால் அண்ணாவுக்கு என்னென்ன இலக்கணத்தை எல்லாம் நீங்கள் சொன்னீர்களோ அந்த இலக்கணத்தையும் தாண்டி நின்ற பெருமை உங்களுக்கு உண்டு.
இது அண்ணாவை சிறுமைப்படுத்துவதாக ஆகாது. அண்ணாவுக்கு இயற்கை கொடுத்த வரம் வாழ்நாட்கள் என்று அவ்வளவு அவ்வளவுதான். ஆனால் நான் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறேன், பாரதிதாசன் அப்போது பாடினான், வானம் இருண்டதடா, வள்ளிருட்டு சூழ்ந்ததடா, மான தமிழரினம் மங்கி கருத்ததடா, சேனை அமைத்த இனம் செங்கோல் இழந்ததடா என்று பாரதிதாசன் அப்போது பாடினான். மீண்டும் வரலாறு நமக்கு திரும்பி இருக்கிறது எதிர்மறையாக. செங்கோல் இழந்திருக்கிறோம், வானம் இருண்டிருக்கிறது. வானம் இருண்டிருக்கிற நேரத்தில் இந்த தலைவனை விட்டால் தமிழ்நாட்டிற்கு வேறு நாதி இல்லை என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு உணர்ந்திருக்கிறது. என்னுடைய உரையினுடைய தொடக்கத்தில் சொன்னேன், சின்ன சிட்டிகைகளில் தலைவர் கலைஞர் அவர்களை அடைக்காதீர்கள் என்று. படித்தவர்கள் வந்திருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சிகள் வடநாட்டிலும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய தலைவர் கலைஞர் அவர்களை, இந்த இயக்கத்தின் மாபெரும் தலைவனை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், உலகத்திலே இருக்கிற எல்லா அரசியல் சட்டத்தினுடைய சாரங்களையும் பிழிந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் எழுதப்பட்டது. அந்த அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரை எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், we the people of India having solemnly resolved to constitute India in a sovereign, secular, socialistic and democratic republic. இந்திய குடியரசை மக்களாகிய நாங்கள் எப்படி உருவாக்கி இருக்கிறோம் என்றால், ஒரு இறையாண்மை மிக்க ஒரு நாடாக, சமதர்மம் உள்ள ஒரு நாடாக, ஒரு குடியரசு நாடாக, மதசார்பற்ற நாடாக உருவாக்கி இருக்கிறோம் என்று எழுதினார்கள். நான் பெருமையோடு சொல்லுகிறேன், மாநில கட்சியினுடைய தலைவர், இந்திய கட்சியினுடைய தலைவர் அல்ல, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த நான்கு சங்கதையும் secular country, sovereign country, democratic country, socialist country என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அரசியல் சட்டம் எழுதினார்களே, இந்த நான்கு காரணியையும் காப்பாற்றியது அகில இந்திய தலைவர்கள் அல்ல, இந்த தலைவர் தான் என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். எப்படி? India is a sovereign country. இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு இரண்டு முறை ஆபத்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஒரு ஆபத்து, இன்னும் சொல்ல போனால் அறுபத்தி ரெண்டில் ஆட்சி பொறுப்பிலே இல்லாத போது சீனா படையெடுத்து வந்த போது தந்தை பெரியார் சொன்னார், சீனாக்காரன் படையெடுத்து வந்தால் கூட எனக்கு கவலை இல்லை, எனக்கு சூத்திரனுக்கு உரிமை வேண்டும், ஒருவேளை சீனாக்காரன் படையெடுத்து வந்து என்னுடைய சூத்திரப்பட்டம் ஒழியுமானால் அவனை கூட நான் வரவேற்பேன் என்று திமிரோடு சொன்னவர் தந்தை பெரியார். ஆனால் அண்ணா சொன்னார், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், எனவே நான் நாட்டை காப்பாற்றுவேன் என்று சீன போரை எதிர்த்தார். அதற்கு பிறகு இந்த தலைவர் தான் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு இரண்டு முறை ஆபத்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலும் அதற்கு பிறகு கார்கில் போரிலும் நிதியை திரட்டி கொடுத்து இந்தியாவினுடைய இறையாண்மையை காப்பாற்றுவதில் பெரும்பங்கு வகித்த தலைவர் தான் இந்த தலைவர். இந்தியா செக்யூலர் கண்ட்ரி, மதசார்பற்ற நாடு. இன்னும் பல பேர் சொல்லுகிறார்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருந்தால் என்று சொல்லுகிறார்கள். இந்தியாவினுடைய மதசார்பின்மையை தலைவர் கலைஞர் எப்படி காப்பாற்றினார் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன்.
பிஜேபியோடு சேர்ந்த போது கூட தலைவர் கலைஞர் அவர்கள், நான் அப்போது அமைச்சர், தலைவர் கலைஞர் வைத்த மூன்று கோரிக்கை இன்னும் நான் ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன். பிஜேபியினுடைய கொள்கை என்ன? காஷ்மீரில் இருக்கிற தனி உரிமையை பறிக்க வேண்டும், முன்னூத்தி எழுபத்தி ஆறு பிரிவு. இன்னொன்று யூனிஃபார்ம் சிவில் கோட் என்கின்ற ஒரே பொது சீரான சிவில் சட்டம் முஸ்லிம்களுக்கும். இன்னொன்று ராமர் கோயில் கட்டுவது. இந்த ஜீவாதார கொள்கை தான் பிஜேபியினுடைய ஜீவாதார கொள்கை. நான் எண்ணி பார்க்கிறேன், பிஜேபியோடு திமுக உறவு கொள்கிறது. ஆனால் பிஜேபியினுடைய மூலாதார மூன்று கொள்கைகளையும் கட்டி போட்டு குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இந்த மூன்றையும் நீ கை வைக்க கூடாது என்று சொன்ன பெருமை இந்த தலைவரை தவிர யாருக்கும் கிடையாது. சோசியலிஸ்டிக் இந்தியா மதசார்பற்ற நாடு, நிறுவப்பட்ட ஒன்று இவரால். இன்னொன்று சோசியலிஸ்ட் கண்ட்ரி, வங்கிகள் தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் விவாதம் வந்தபோது அந்த துறையை கையிலே வைத்திருந்த மொரார்ஜி தேசாய் எதிர்த்தார். ஆனால் அன்னை இந்திராவுக்கு எழுதி இந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும், வங்கிகள் தேசியமயமாக்கினால் ஏழைகள் அங்கே பயனடைவார்கள், தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் கூட வேலைக்கு போவார் என்று அன்னை இந்திராவிற்கே தைரியம் சொல்லி இந்தியா ஒரு மதசார்புள்ள நாடு என்பதை உருவாக்கி தந்த பெருமை இவருக்குத்தான் பொருந்தும். ஆக இந்திய அரசியல் சட்டத்தில் எப்போதெல்லாம் ஜனநாயகத்திற்கு படுகொலை வருகிறதோ அப்போதெல்லாம் எதிர்த்து நின்றவர், பதவியை இழந்தவர். எனவே டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்பதும் அவருக்குத்தான் உரிமை. எனவே அரசியல் சட்டத்திலே சொல்லப்பட்ட இந்த நான்கு சங்கதிகளையும் உருவாக்கிய பெருமை இவருக்கு உண்டு. என்றாலும் செங்கோலை இழந்திருக்கிறார். நான் எண்ணி பார்க்கிறேன், இரண்டாம் உலகப் போரில், அந்த உலகப் போரில் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி தந்த வின்ஸ்டன் சர்ச்சில், நாஜி படைகளை தோற்கடிப்பதற்கு காரணமாக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் இங்கிலாந்து நாட்டினுடைய பிரதமர். ஆனால் தேர்தலிலே அவர் தோற்று போகிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்டு வென்றவர் யார் தெரியுமா? கிளமண்ட் அட்லி. கிளமண்ட் அட்லியுடைய புதிய பிரதமர் இடத்திலே போய் செய்தியாளர்கள் கேட்டார்கள், இப்போதுதான் உலகப் போர் முடிந்திருக்கிறது, அந்த உலகப் போரில் இவ்வளவு பெரிய வெற்றியை குவித்து காலடியிலே வைத்த வின்ஸ்டன் சர்ச்சில் தோற்று போய்விட்டார், நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்களே என்று கிளமண்ட் அட்லியிடம் கேட்டபோது கிளமண்ட் அட்லி சொன்னான், political emotions are not determinant factors to count the eminence என்று சொன்னான். ஒரு தலைவரினுடைய அளப்பரிய ஆளுமையை நிர்வகிப்பதற்கு, அளவிடுவதற்கு தேர்தலோ அல்லது அரசியல் தேர்தல் முறையோ ஒரு காரணி அல்ல. ஏதோ நான் வெற்றி பெற்றிருக்கிறேன், ஆனால் ஒரு வின்ஸ்டன் சர்ச்சில் வின்ஸ்டன் சர்ச்சில் தான் என்று கிளமண்ட் சொன்னான். நான் இப்போதும் சொல்லுகிறேன், தேர்தலிலே தோல்வியை தழுவிருக்கலாம், ஆனால் இந்த தலைவனுடைய உயரத்தை எட்டி பிடிப்பதற்கு இன்னொரு கொம்பனால் இந்தியாவில் ஆளில்லை என்பதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நெஞ்சோடு சொல்லலாம். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நண்பர்களே, ராக்ஃபெல்லர் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரனாக அறிவிக்கப்பட்டவன். இந்த மண்ணிற்கு மார்க்சிய தத்துவத்தை தந்த காரல் மார்க்ஸ் மிகப்பெரிய தத்துவவாதி. மின் ஆற்றலை கண்டுபிடித்த ஐன்ஸ்டீன் மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞானி. இந்த மூன்று பேரும் யூத மொழிக்கு சொந்தக்காரர்கள். காரல் மார்க்ஸ் ஒரு மிகப்பெரிய தத்துவம், ஐன்ஸ்டீன் மிகப்பெரிய விஞ்ஞானி, உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன் ராக்ஃபெல்லர். இந்த மூன்று பேரும் தங்கள் தாய்மொழியினுடைய அடையாளத்தை, ஹீப்ரு என்கிற அந்த மொழி அடையாளத்தை காப்பாற்ற முடியாமல் மரித்து போனார்கள் என்ற வருத்தம் அவர்களுக்கே இருந்ததாக ஃபிரெடரிக் பிரெண்ட்ஸ் என்கின்ற அவருடைய நண்பர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
ஆக பெரிய தலைவர்களால் தங்களுடைய மொழியை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் எத்தனை படையெடுப்புகள் வந்தாலும் சிதலமடையாத தமிழை உலகத்திற்கு முதன் முதலாக முகவரி தந்து செம்மொழி என்று அறிவித்த பெருமை இந்த தலைவனுக்கு தான் உண்டு. இன்னும் பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போதும் சொல்லுகிறேன், அவர்தான் முதலமைச்சர். நான் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றிருக்கிற வாய்ப்பை ஒரு முறை பெற்றிருந்தேன் அமைச்சராக இருந்த போது. அப்போது டர்பனிலே இருக்கின்ற நெல்சன் மண்டேலாவை ஒரு நிமிடம் சந்திக்கிற வாய்ப்பை பெற்றேன். அவர் பெரிய புத்தகங்கள் எல்லாம் படிக்கிற போது ஒரு இடத்திலே சொன்னார்கள், அவர் யார் என்று சொல்லுகிற போது, ஒரு தனி மனிதன் நிறுவனத்தை மீறக்கூடாது. Institutions are more important and significant than the individuals. ஒரு தனி மனிதன் முக்கியம் அல்ல, அரசாங்கம் முக்கியம், ஒரு நிறுவனம், நீதிமன்றம் ஒரு நிறுவனம், அதற்கு முன்னால் தனி மனிதன் ஒரு பெரிய ஆள் அல்ல என்று சொல்லிவிட்டு அதில் சொல்லுகிறார்கள், few eminent peoples are entitled by their own dedications to subvert the institutions, such a man is Mandela. எல்லா மனிதர்களும் நிறுவனத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான், ஒரு அரசாங்கத்திற்கு கீழே இயங்குகிறவர்கள் தான். ஆனால் சில மனிதர்கள் மட்டும் இந்த உலகத்தில் அரசாங்கத்தை எங்கிருந்தாலும் இயக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் நெல்சன் மண்டேலா என்று சொன்னார். இதை சொன்னால் நான் புகழ்ச்சியாக சொல்வேன் என்று பத்திரிகையாளர்கள் எண்ணக்கூடும். சமச்சீர் கல்வி இவர் கொண்டு வந்தது. அதை தடுக்க வேண்டும் என்று ஒரு அரசாங்கம், நிறுவனம், நிறுவனத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் வேலை பார்த்தார். கலைஞர் ஒரு தனி மனிதர், அரசு பொறுப்பிலே இல்லை, எதிர்க்கட்சி தலைவராக கூட இல்லை. ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்தது, ஒரு அரசாங்கம் எதிர்த்தது. நெல்சன் மண்டேலாவை நான் நினைத்துக் கொண்டேன், சில தனி மனிதர்கள் மட்டும்தான் நிறுவனத்தாலும் கட்டுப்படுத்த முடியாமல் அந்த நிறுவனத்தையும் மாற்றக்கூடிய வலிமையை பெற்றிருக்கிறார்கள் என்றால் எங்களின் நெல்சன் மண்டேலா இவர் என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்க முடியும்? ஹிலாரி கிளின்டன் வந்தார், அரசாங்கத்தினுடைய லைப்ரரி அண்ணா நூலகத்தை பார்த்தார். அண்ணா நூலகத்தை மாற்ற வேண்டும் என்று இந்த நிறுவனம் முயற்சி செய்தது, தமிழ்நாடு அரசாங்கம் என்கிற நிறுவனமும் அதனுடைய தலைவர் ஜெயலலிதா அவர்களும். ஆனால் ஹிலாரி கிளின்டன் வந்து நான் இதை போல ஒரு நூலகத்தை பார்த்ததில்லை என்று அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதற்கு பிறகு நீதிமன்றம் அதற்கு தடை விதித்திருக்கிறது என்று சொன்னால், இப்போதும் சொல்லுகிறேன், தமிழ்நாடு அரசு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதனுடைய குடிமக்கள் என்ற முறையில் நான் மதிக்கிறேன், அதனுடைய முதலமைச்சர் உட்பட. ஆனால் முதலமைச்சருக்கு ஒன்று சொல்லிக் கொள்ளுவேன், நெல்சன் மண்டேலாவை எழுதியவர்கள் சொன்னார்களே, few individuals are able to do something to subvert the institution by their own emotions என்று சொல்லுகிறார்களே, தங்களின் அர்ப்பணிப்பால் ஒரு நிறுவனத்தை மாற்றக்கூடிய வல்லமை உலகத்தில் சில தலைவர்களுக்கு மட்டும் என்று சொல்லுகிறார்களே, அந்த தலைவனை இளைஞர்களை மறந்து விடாதீர்கள். அடுத்த தலைமுறைக்கு இந்த தலைவனை எடுத்துச் செல்லப்பட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லி அவரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.